ஓவரா ஆடின ஈஸ்வரிய வெளியே போக சொன்ன பாக்யா, இனியாவுக்காக ராதிகாவை நிராகரித்த கோபிக்கு கிடைத்த தண்டனை. இந்த மாதிரி இன்னைக்கான பாக்கியலட்சுமி சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ பாக்யா பிறந்த நாளை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்ததும் ஈஸ்வரி அண்ட் பாக்யாவுக்கு இடையே பார்த்தீங்கன்னா சண்டை வருது. அதில் கோபி பாக்யாவுக்கு விருப்பம் இல்லாத விஷயத்தை இனி யாரும் பேச வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஈஸ்வரியை சமாதானப்படுத்துறாரு. அத்தோட பாக்யா கிட்டையுமே மன்னிப்பு கேட்டு பிரச்சனையை முடிச்சிடுறாரு. இருந்தாலும் பாக்யா இப்படியே பேசினா சரிப்பட்டு வராது அப்படிங்கிற மாதிரி முடிவெடுத்த நிலையில கோபி கிட்ட, உங்களுக்கு உடம்பு சரியாகிற வரைக்கும் தான் நான் இங்கே இருக்கிறதுக்கு சம்மதம் தெரிவிச்சிருந்தேன். ஆனால் நீங்கள் இப்படியே இங்கே இருந்தால் இது சரிப்பட்டு வராது. அதனால நீங்கள் எப்போ இந்த வீட்டை விட்டு வெளியே கிளம்ப போறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. உடனே கோபி, அதுக்கு தான் மாசம் மாசம் நான் வீட்டு வாடகை தரேனே அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அப்போ பாக்யா வீட்டு வாடகை கேட்டது ராதிகா இங்கே இருந்தாங்க அப்படிங்கிறதுக்காகத்தான். ஆனால் அவங்களே இல்லாதப்போ நீங்கள் ஏன் இங்கே இருக்கணும், உங்களுக்கு உடம்பும் சரியாயிடுச்சு, அதனால நீங்கள் தனியாக போயிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட ஈஸ்வரி பாக்யா கிட்ட சண்டை போடுறாங்க. அவன் ஏன் வெளியே போகணும், அவருடைய பிள்ளைகள், அவனோட அம்மா பிள்ளைங்க எல்லாருமே இங்கே இருக்கும்போது அவனும் இங்கே தான் இருப்பான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு பாக்யா, உங்களுக்கு உங்கள் பையனை தேடும்போது போய் பாருங்க, அதே மாதிரி கோபிக்கும் பிள்ளைகள் ஞாபகம் வந்துச்சுன்னா தாராளமாக வந்து பார்த்துட்டு போட்டோம், அதுக்கு எந்தவித மறுப்பும் நான் சொல்ல மாட்டேன், ஆனால் அதுக்காக அவர் இங்கேயே இருந்துட முடியாது அப்படிங்கிற மாதிரி பாக்யா கராராக பேசுகிறாங்க. உடனே கோபி, எனக்கு இன்னும் 2 மாதம் அவகாசம் வேணும், அதுக்குள்ளே நான் சில வேலைகளை முடிச்சுட்டு இங்கேருந்து கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி பாக்யா கிட்ட சொல்கிறாரு. பாக்யாவும் சரி அப்படிங்கிற மாதிரி சொல்லி எவ்வளோ சீக்கிரம் இங்கேருந்து கிளம்ப முடியுமோ கிளம்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி போயிடுறாங்க. ஆனால் இது எல்லாத்தையுமே கேட்டுக்கிட்டு இருந்த ஈஸ்வரி பாக்யா கிட்ட, நீ ஏன் கோபியை வெளியே அனுப்புறதுலேயே குறியா இருக்க, உனக்கு கோபியை பிடிக்கல, சேர விருப்பம் இல்லை அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்ச உடனேயே நான் வேற எந்த பேச்சுமே பேசல, ஆனாலும் எதுக்காக என் பையனை வெளியே அனுப்பணும்னு சொல்லி நீ நினைக்கிற, உனக்கு பணம் காசு வசதி எல்லாமே வந்ததும் கூட திமிருமே வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி திட்டுறாங்க. உடனே பாக்யா, நான் எடுத்த முடிவில் எந்த தப்பும் இல்லை, உங்கள் பையன் கூட இருக்க ஆசைப்பட்டீங்கன்னா நீங்களும் தாராளமாக வீட்டை விட்டு வெளியே போய் உங்கள் பையனோடவே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஈஸ்வரி கிட்ட பாக்யா சொல்லிடுறாங்க. இதை எதிர்பார்க்காத ஈஸ்வரி எதுவுமே சொல்ல முடியாமல் அமைதியாக நிற்கிறாங்க. அப்போது அங்கே நின்றுக்கிட்டு இருந்த இனியாவும், அம்மா சொல்கிறது சரிதான், அம்மாவுக்கு பிடிக்கல அப்படின்னா அப்பா தனியாகவே இருக்கட்டும், ஒரே வீட்டில் இருந்து ஏன் சண்டை போடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இனியா இப்படி சொல்றது கேட்டு அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே அதிர்ச்சியான நிலையில ஈஸ்வரி, நீயும் உங்க அம்மா கூட சேர்ந்துக்கிட்டு கோபியை வெளியே அனுப்புறதுக்கு முடிவு பண்ணிட்டியா அப்படிங்கிற மாதிரி கோவமா பேசிடுறாங்க. இப்படிப்பட்ட இந்த இனியாவுக்காக தான் ராதிகா வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி இதே வீட்டில் இருக்கிறதுக்கு கோபி ஆசைப்பட்டாரு. ஆனால் இப்போ இனியாவுக்கு மெச்சூரிட்டி வயசு வந்துருச்சு, தனக்குன்னு ஒரு ஆள் இருக்கிறாரு அப்படிங்கிற தெனாவட்டில் கோபி தனியாக போனாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி முடிவெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இந்த முடிவை அப்போவே எடுத்திருந்தாங்க அப்படின்னா ராதிகா கோபி பிரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பே இருந்திருக்காது. இனியாவோட பேச்சை கேட்டு ராதிகாவை நிராகரிச்சதுக்கு கோபிக்கு இதுதான் சரியான தண்டனை அப்படிங்கிற மாதிரி இப்போ இந்த சீரியல் போயிட்டு இருக்குது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்க.